கனமழை எச்சரிக்கையை விடியா அரசு கவனத்தில் எடுத்துக்கொள்ளாததால் தான் அதிக பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல், காயல்பட்டினம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதிமுக சார்பில் வெள்ள நிவாரணப் பொருட்களை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் மற்றும் முன்னாள் அமைச்சர் எஸ் பி சண்முகநாதன் ஆகியோர் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் கனமழையை அரசு கவனத்தில் எடுத்துக் கொள்ளாததால் தான் அதிக பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். பருவமழை காலத்தில் அரசு எப்போதும் தயாராக இருக்க வேண்டுமென வலியுறுத்திய அவர், சென்னையில் மிக்ஜாம் புயலின் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத் தொகையை விடியா அரசு சரியாக வழங்காதது போல் தென் மாவட்டத்திலும் நிவாரணத் தொகையை முழுமையாக வழங்கவில்லை என சாடியுள்ளார்.
ஏற்கனவே சொன்ன கனமழையை அவங்க கவனத்தில் எடுத்துக்காதனால தான் இவ்வளோ பாதிப்பு. அதனால் இப்போ அதாவது இப்படி வரும் அப்படி வரும்ன்றதெல்லாம் இல்லை, அரசு தயார் நிலையில் இருக்கும். போர் வந்தால் தான் இராணுவம் வந்து தயாராக இருக்குன்றதெல்லாம் கிடையாது. தயாராக எப்போதுமே இராணுவம் இருக்கணும். அது மாதிரி வடகிழக்கு பருவமழை அக்டோபர், நவம்பர், டிசம்பர். இந்த ஆண்டு மட்டும் வானிலை ஆய்வு மையம் வந்து ஜனவரி மாதம் வரைக்கும் இந்த வடகிழக்கு பருவமழை காலம் தொடரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவரை எச்சரிக்கையாக இருக்கணும்.
தூத்துக்குடியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முன்னாள் அமைச்சர் செல்ல பாண்டியன் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட எம்ஜிஆர் நகர், பெரியசாமி நகர் பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினார். அப்போது கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.